அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. Pakistan parliment இல் பேசிய அந்நாட்டு தலைவர் ஒருவர், நமது அண்டை நாடு உலக அளவில் சூப்பர் பவராக கனவு காணும் நிலையில் நாம் நிதிக்காக பிச்சையடிக்கிறோம் என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானில் செயல்படும் ஜாமியாத் உலாமா இ இஸ்லாம் பல்ஸ் என்ற அமைப்பின் தலைவர் மௌலானா பஸ்லூர் ரெஹ்மான் அந்நாட்டு parliment இல் பேசியதாவது: 1947 ஆகஸ்டில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்தில் சுதந்திரம் பெற்றன. இன்று india சர்வதேச அளவில் சூப்பர் பவராக கனவு காண்கின்றது. ஆனால் நாம் திவாலான நிலையில் இருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்று நினைத்து பிச்சை எடுக்கிறோம். இதற்கு யார் காரணம்? யாரோ எடுத்த முடிவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அமைப்புகளும் அதிகாரிகளும் எந்த தொடர்பும் கிடையாது. வெற்றியாளர்கள் வருத்தம் அடையும் வகையிலும் தோற்றவர்கள் மகிழும் வகையிலும் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இவ்வாறு அவர் கூறினார்.